தொடர்ந்து தன்னுடைய நிறைவு கருத்தை முன்வைக்க திரு Balachandran ஐஏஎஸ் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
முதல்ல இந்த பதினஞ்சு லட்சம் ரூபா ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் போடுவேன்னு சொன்ன பற்றி அவர் அப்படி சொல்லவே இல்லை. அந்த பணம் வந்துச்சுன்னா பணம் கொடுப்பேன்னு தான் சொன்னார்னு சொன்னார். உள்துறை அமைச்சர்கிட்ட கேட்டாங்க, என்னங்க இந்த பதினஞ்சு லட்சம் கோடி சொன்னது, பதினஞ்சு லட்சம் ரூபான்னு சொன்னது என்னாச்சுன்னு. அவர் சொன்ன வார்த்தை, அதெல்லாம் ஜும்லா, அதெல்லாம் ஒரு விளையாட்டுக்கு, இதெல்லாம் போய் சீரியஸ் எடுத்துக்கீங்களே, அது ஸ்ரீராம் தான் பதில் சொல்லணும். அடுத்தது வந்து ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கும், அரசாங்கத்திலிருந்து கொடுக்குறோன்னு சொல்லலை அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன தொழில் முனைவர்னு கேட்டால் ஒருத்தர் கேட்டார், என்னங்க வீட்டில் வழி இல்லாமல் பக்கோடா விற்றுக்கிட்டு இருக்காங்க கிராஜுவேட்ஸு, இதெல்லாம் என்னங்கன்னதுக்கு பக்கோடா விற்கிறது தொழில் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. தொழில் முனைவோராக பக்கோடா விற்கிறது தொழில் முனைவோர் ஆக்கி விட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் இந்த ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குனது. இந்த பெண்மை பாதுகாப்பு அது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக எழுப்பப்பட்டது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதை admk எழுப்புனாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். தமிழக வெற்றி கழகம் எழுப்புனாங்கன்னா பதில் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப சாதாரண மக்கள். இவங்க நாம் தமிழர் கட்சி எழுப்புனா கடமைப்பட்டிருக்கோம். இந்த இந்த பிஜேபி எழுப்புறாங்களே, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நம்முடைய மல்யுத்த வீராங்கனைகள் அவங்களாம் யார்? பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தோரு வயசுக்குள்ள உள்ள மல்யுத்த வீராங்கனைகள். அவங்ககிட்ட ஒருத்தர் வந்து இது பால் உறவுக்குன்னு சொல்லிட்டு அத்து மீறினாரு அப்படின்னு சொல்லி சொன்னபோது அவர் மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கே டெல்லி போலீஸ் ரெடியா இல்லை. எஃப்ஐஆர் போடுறதுக்கு கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்க வேண்டியிருந்துச்சு. இதுதான் இவங்க லட்சணம். அதனாலதான் ஆரம்பத்திலிருந்தே சொன்னேன், மற்ற எல்லாருக்கும் இந்த ஆட்சியில் உள்ள குறைகளை பத்தி சொல்றதுக்கு தகுதி இருக்கு. பாஜகவுக்கு பாஜகவுக்கு இந்த எந்த ஒரு ஆட்சியை பத்தியும் குறை சொல்றதுக்கு அருகதையே கிடையாது. இதுதான் உண்மை. சரி, ஒரு கட்சிக்கு ஓட்டு போடணும்னா ஒரு சாதாரண குடிமகன் எந்த கட்சியிலும் சேராத சேராதவர் தொடர்ந்து ஒரே கட்சிக்கு ஓட்டு போட மாட்டார். அவர் எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைப்பார்? தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி மூணு விஷயங்களை பார்ப்பார். இந்த கட்சியுடைய கொள்கை கோட்பாடு என்ன, ரெண்டாவது இந்த கொள்கை கோட்பாடுகளை நிறைவேற்றுவதற்கு அவர்களுடைய யுக்திகள் என்ன. ஒரு யுக்தி என்ன? அலையன்ஸ், யார் கூட எல்லாம் சேர்றாங்க அப்படிங்கிறது ஒரு அலையன்ஸ். அடுத்து இவர்கள் சொல்லுகிற வாக்குறுதிகளை எந்த அடிப்படையில் நாம் நம்ப முடியும். இந்த மூணையும் வச்சு தான் ஓட்டு போடணும். நான் அப்படித்தான் தீர்மானிப்பேன். நம்மள பல பேர் அப்படித்தான், எந்த கட்சியுமே சேராதவங்க அப்படித்தான் தீர்மானிப்போம். இப்போ admk வந்து பிஜேபி கூட சேர்ந்தாங்க, ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இது தேர்தல் கூட்டணி, இது கொள்கை கூட்டணி இல்லை. அப்போ இவங்களுடைய கொள்கைகளை இவங்க எதை எதெல்லாம் சொல்றாங்களோ அதற்கு எதிராக ஏக்தம் ஆப்போசிட்னு சொல்லுவோம், முற்ற முழுக்க எதிரான கொள்கைகளை வச்சிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி கூட இவங்க கூட்டு சேர்றாங்க. ஃபெடரலிசத்தில் நம்பி கூட்டாட்சியில் நம்பிக்கை இல்லாதவங்க பாஜக, கூட்டாட்சி தத்துவத்தை குலைக்கிறவங்க பாஜக. இவங்க வந்து இன்னைக்கு பாஜக கூட வந்து கூட்டு சேர்ந்தாங்கன்னா மறுபடியும் பாஜக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து இந்த விவசாயிகளுக்கு எதிராக சட்டம் போட்டால் என்ன பண்ணுவாங்க? அவங்க கூட சேர்ந்து ஓட்டு போடுவாங்க.
இதைத்தான் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும், இனிமேலும் அதை தான் பண்ண போறாங்க. அப்ப நாட்டு மக்களுக்கு இதுல என்ன நன்மை வரும்? அப்ப கொள்கை கூட்டணி இல்லாம ஒரு தேர்தலுக்காக கூட்டணி வைத்திருப்பவர்களை நம்ப முடியாது. அப்ப ஏடிஎம்கே வந்து ரூல்ட் அவுட்டு. இது நாம் தமிழர் கட்சி தமிழர்களுக்காக என்று ஓயாது குரல் கொடுத்து கொண்டிருப்பவர், தமிழர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று குரல் கொடுத்து கொண்டிருப்பவர், இதெல்லாம் சீமானுடைய பெரிய பிளஸ் பாயிண்டா நான் நினைக்கிறேன். ஆனா என்னைக்கு பெரியாரை தாக்கி பேசினாரோ அதுக்கப்புறம் சீமான் மேல நம்பிக்கை போயிடுச்சு. ஏன்னா கௌதம புத்தருக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளில் இப்படிப்பட்ட சமுதாய புரட்சி நடந்தது பெரியாருடைய தலைமையில் தான் அப்படின்னு நம்ம சொல்லலை. ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில வந்து ஆய்வு பண்றவங்கள இருந்து, ஆக்ஸ்போர்ட்ல ஆய்வு பண்றவங்கள இருந்து, உலகத்து ஆய்வாளர்கள் பல பகுதிகளை வந்து ஆய்வு செய்யறவங்க இந்த மௌன புரட்சியை வந்து அவங்க குறிச்சிருக்காங்க. அவரை பற்றி தாக்கி பேசுறதுன்னா அப்போ சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி பேசுறது அரசியல் கட்சிக்கு தேவையா இருக்கலாம், ஆனால் அடிப்படை விஷயங்களில் அல்ல அப்படின்னு சொல்லும்போது நாம் தமிழர் கட்சிக்கு நான் ஓட்டு போட மாட்டேன்னு தீர்மானிக்கிறேன். சரி, தமிழக வெற்றி கழகம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருச்சியில் வந்து இவங்க மீட்டிங் நடத்தியிருந்தாங்க. நான் அந்த மீட்டிங்ல வந்து ஒரு கேள்வி கேட்டேன். ரெண்டு கேள்வி திரு விஜய் அவர்களை பத்தி. இப்ப விஜயுடைய ஃபாலோவர்ஸ் வந்து தற்குறிகள், அணில் குஞ்சுன்னு சொல்றதெல்லாம் மிக மிக கண்டனத்துக்குரியது. அப்படி பேசுறவங்க வந்து அனாவசியமாக ஒரு வலிந்த ஒரு இளைஞர் கூட்டத்தை வந்து கேவலப்படுத்தி பேசுறாங்க. அது தவறு. அவர்களுக்கு சிந்திக்கிற தகுதி இருக்கு, சிந்திக்கக்கூடிய உரிமை இருக்கு, சிந்திக்கக்கூடிய கடமையும் இருக்கு, எல்லாமே அவங்களுக்கு இருக்கு. நான் வந்து அவங்ககிட்ட கேட்கறதெல்லாம் உங்களுடைய தலைவரை பார்த்து மற்றவங்க கேட்கறத விட நீங்க கேள்வி கேட்கலாம், உங்களுக்கு தான் உரிமை அதிகம் இருக்கு. ஏன்னா அவருக்காக ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்ற நீங்க ரெண்டு கேள்வி கேளுங்க. முதல் கூட்டத்துக்கு வந்து மாநாடு நடத்தினாரு, அதுக்கு ஏறக்குறைய ஏழு கோடி ரூபாய் செலவு அப்படிங்கிற உத்தேச எஸ்டிமேட்டை அவருடைய கட்சியை சேர்ந்தவரே சொன்ன இதுல இருந்து இத்தனை பேர் வந்தாங்க. இப்ப ஏழு லட்சம் பேர் வந்தாங்கன்னா ஒரு ஆளுக்கு நூறு ரூபா சாப்பாடு செலவழிஞ்சா ஏழு கோடி ரூபா ஆச்சு. அடுத்து வந்து இந்த அக்ரிகல்ச்சர் லேண்டை வந்து சமன்படுத்தினாங்க, அவங்க அவங்களுக்கு வந்து வாடகை கொடுக்க வேண்டியது. இது மாதிரி ஏகப்பட்ட செலவு எல்லா அரசியல் கட்சிக்கும், அவங்களுக்கு மட்டும் இல்லை. ஆனால் தூய்மையான கட்சி என்று சொல்கின்ற விஜயை பார்த்து நான் கேட்கிறேன், எங்க இருந்து அந்த ஏழு கோடி ரூபா வந்தது, யார் செலவழிச்சாங்க? இந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. நம்பர் ஒன். அப்போ எல்லா அரசியல் கட்சிகளிலும் தூய்மையற்ற செயல்கள் நடக்கின்றன, தூய்மையற்ற செயல்கள் கண்டிக்கப்படக்கூடியவை. உங்க கட்சி அதே மாதிரி தான் பண்றாங்கன்னா நீங்க எந்த விதத்துல வித்தியாசம்? அதுக்காக வேண்டி எதுக்கு நாங்க உங்களுக்கு ஓட்டு போடணும்? அடுத்து இன்னொன்னு முக்கியமான கேள்வி, நீங்க சொல்ற பல காரியங்களுக்கு திட்டங்களுக்கு எந்த அடிப்படையில வீட்டுக்கு ஒரு ஸ்கூட்டர்னு சொல்லிட்டீங்க, அது மட்டும் இல்ல, அடுத்து கார் வாங்கி கொடுக்க லட்சியம் சொல்லிட்டீங்க, இதுக்கு என்ன பொருளாதார அடிப்படை இருக்கு உங்ககிட்ட இருக்கா இப்படிங்கிற கேள்வியை நான் கேட்கல, நான் மட்டும் கேட்கக்கூடாது, அவருடைய ஆதரவாளர்கள் இளைஞர்கள். முக்கியமான கேள்வி, இளைஞர்களுடைய எதிர்காலத்துக்கு என்ன செய்றீங்க? எல்லாமே வா வாய் வார்த்தையால் சொல்லலாம், செயல்முறைப்படுத்துறதுக்கான திட்டங்கள் என்ன? விஜய் அரசியல் தலைவராக, முதிர்ச்சி அடைந்த அரசியல் தலைவராக தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி பக்குவப்படுத்திக் கொள்ளணும்னு சொல்றதுக்கு என்னைய விட விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு அந்த கடமை அதிகமா இருக்கு. ஏனென்றால் அவருக்கு வாக்களிக்கும் போது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நீங்கள் வாக்களிக்கின்றீர்கள் என்று நம்புகிறீர்கள் என்றால் உங்களுடைய எதிர்காலத்திற்கு என்னென்ன செய்ய போகிறார், அதை தான் நான் சொன்னேன். நான் முதல்வன் திட்டம் இருக்கு, தமிழ் புதல்வன் திட்டம் இருக்கு, தமிழ் பெண்மணி திட்டம் இருக்கு. இந்த திட்டங்கள் மூலமா வளர்ந்துருக்காங்களா இல்லையா? இந்த திட்டங்கள் வந்து நல்ல திட்டங்களா இல்லையா? அப்போ எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து குறைகள் இல்லையா? நிச்சயமா குறைகள் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், நான் இந்திய அரசாங்கத்திலே வேலை பார்த்திருக்கேன். பல நாட்டு அரசாங்கங்கள் கூட பணி நிமித்தமாக சென்று அவர்களுடைய அலுவலர்களை பார்த்திருக்கேன். குறை இல்லாத ஆட்சின்னு உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆனால் எது தவறு என்றால் குறைகள் இருந்தாலும் அதை பார்த்து கண்மூடி கொண்டிருப்பது தவறு. அப்படி ஒரு ஆட்சியாளர் இருந்தார் என்றால் அந்த ஆட்சியாளர் நீக்கப்பட வேண்டும். அப்படி இல்லாமல் குறைகளை இருக்கிறது அவர்களுக்கான நிவர்த்தி செய்ய முயற்சி செய்கிறேன் என்று சொல்பவர்களுக்கு மறுவாய்ப்பு கொடுக்க வேண்டும். பாரதி ரெண்டு வார்த்தை சொன்னாரு, நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம். அது மட்டும் இல்ல, இது நமக்கே உரிமையா என்பதறிந்தோம். அது முக்கியம். இந்த நாடு நம்ம எல்லாருக்கும் சொந்தமானது, சில பேருக்கு மட்டும் இல்ல. ஏர்போர்ட்டை கட்டினீங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல பிஜேபி நிறைய நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதனோட உடனடி பலன்கள் யாருக்கு போகும்? பணக்காரங்களுக்கு தான் போகும், வசதியானவங்களுக்கு தான் போகும். ஒரு அரசு செல்வத்தையும் பெருக்க வேண்டும், செல்வத்தின் பலன்கள் சாதாரண மக்களுக்கு போய் சேருவதற்கான திட்டங்களையும் தீட்ட வேண்டும். அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க? ஏ ஏ அதானி, அம்பானி, நம்பியே பார்க்கல, இதுதான் கஷ்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மக்கள் நல அரசாக இருக்க வேண்டும். இந்த எல்லா காரியத்தையும் வச்சு பார்த்து இன்னைக்கு உள்ள நிலவரங்கள்ல இருக்கிறதுல நல்லவங்களா திராவிட முன்னேற்ற கழகம் தெரியுது, அதனால அவங்களுக்கு ஓட்டு போடுவேன்னு சொன்னேன். இந்த தை மக்களுக்கான தையாக இருக்க வேண்டும் என்று மறுபடியும் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி திரு Balachandran.